Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த உடலும் என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு நாளை 3 மாவட்டத்தில் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இதோட பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வாரத்திற்கு தொடர் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை தினம் 3 மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழை அலர்ட். கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவித்துள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி ஆகட்டும், தென்காசி ஆகட்டும், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் இன்று கன முதல் மிக மழை பெய்யும், மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்று இரவுக்குள்ளே, அப்படின்னா வந்து பார்த்துட்டா நாளை காலையில் 7லேருந்து 7:30 மணிக்குள்ளே விடுமுறை தொடர்பான அப்டேட்டை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ 3 மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி. ஸோ இந்த மாவட்டத்தில் விடுமுறை ரிலேட்டடாக அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாவட்டம் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்திற்கு தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியாளர் அறிவிக்கப்படும். அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.